எழில் சார் படத்தில் லாஜிக் பார்க்காதீங்க அப்படின்னா மனங்கொத்தி பறவை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் லாஜிக்கே கண்டுபிடிக்காத மாதிரிலாம் ஒன்று இருக்காது. மூணாரில் போய் இருப்பாங்க, இங்கே ஒரு பக்கம் லவ் பண்ணுவாங்க, லவ் ட்ராக் போகும், சிங்கம்புலியோட காமெடி ஒரு பக்கம் போகும், இந்த ட்ராவல் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும். நம்ம லாஜிக்கே யோசிக்க முடியாத அளவு ஒரு பக்கம் நம்மளை சிரிக்க வச்சுட்டே இருப்பாங்க. உங்கள் வீட்டில் மட்டும் லவ் பேர்ட்ஸ் வளர்ப்பீங்க, உங்கள் வீட்டில் ஒருத்தங்க லவ் பண்ண எதிர்ப்பீங்களான்னு சொல்லிலாம் அடி வாங்குவார் சிங்கம் புலி. அப்படியா ஒரு படம் போச்சு. ஒரு பக்கம் எமோஷனல் லவ் எல்லாம் கலந்து வந்தது. சிங்கம் நம்ம தேசிங்க ராஜாவுக்கு வந்தோம் அப்படின்னா இங்கே பிந்து மாதவிக்கும் விமலுக்குமான காதல் அது எவ்வளோ உணர்வாக இருக்கும். அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய பாட்டு, அதில் இருக்கக்கூடிய காமெடிஸ், அதோட ஃப்ரேம் எல்லாமே அந்த ஓவராலாக அந்த டீமே ஒர்க் பண்ணி கொடுத்த ஹிட்டு தான் நான் அந்த ரெண்டு படத்தையுமே சொல்லுவேன். இதை ஏன் கம்பேர் பண்ணுறேன் அப்படின்னா எழில் சார்னு நம்ம பட்டுன்னு ஞாபகத்துக்கு வர்றது இந்த ரெண்டு படம் தான் இல்லை. அப்படின்ற பட்சத்தில் எழில் சார்கிட்ட இப்படி ஒரு இது இது சொல்கிற அளவு எனக்கு வயசு இருக்கா அனுபவம் இருக்கான்னு தெரியல, பட் இம்மெச்சூரான ஒரு மேக்கிங்காக தான் நானும் பார்த்தேன். அந்த தேட்டரில் பார்த்த எல்லாருமே அதை சொன்னாங்க, இது வந்து கண்டிப்பாக எழில் சார் படமாகவே எங்களுக்கு தெரில அப்படின்னு. எப்பயுமே அவர் படம் பார்த்தா நல்லா லாஃபிங் கேரண்டின்ற மாதிரி பார்த்துட்டு வருவோம். சிரிக்க வைக்கணுங்கிறதுக்காண்டியே இப்படியெல்லாம் ஏன் அப்படி எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, இதுக்கு வந்து இந்த இவ்வளோ பேரை நடிக்க வச்சதுக்கு அவ்வளோ பேர் தேட்டரில் கூட்டி வந்து சீட்டில் உட்கார வச்சு கிச்சு கிச்சு முட்டியாக சிரிக்க வச்சிடலாம். படத்தில் சிரிப்பே வரலங்க, லிட்ரலாக அதான் உண்மை.